வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருக்கும் அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இன்னும் மேலும் பல நேயர்களை இணைத்துக் கொள்ளுமாறும் உங்களை கேட்டுக்கொள்வதோடு செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் எவ்வாறான செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்பதனையும் கீழே பதிவு செய்யுங்கள். அதற்கேற்ற வகையில் செய்திகளை உங்களுக்காக எடுத்து வருகின்றோம். இரட்டை நிலைப்பாடு இல்லாமல் இந்த வருட இறுதிக்குள் இலங்கை பலஸ்தீன மக்களுடன் ஒன்றாக நிற்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்பத்தின் வேலை திட்டத்தின் கீழ் இருநூற்றி எண்பத்தி நான்காவது கட்டமாக ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை மட்டக்களப்பு பகுதியில் பாடசாலைகளுக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரச பயங்கரவாதத்தை முன்னெடுத்து பலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் மனிதாபிமானமற்ற தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றோம். பலஸ்தீன மக்கள் மீதான மனிதாபிமானமற்ற தாக்குதல்களையும் கொலைகளையும் உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேல் பிரதமரை கேட்டுக்கொள்கிறோம். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் ஒரு நாடு உருவாகும் போது நிலம், மக்கள் மற்றும் அரசாங்கம் என்பன இருக்க வேண்டிய முக்கிய கூறுகளாகும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் வெற்றியினால் கடந்த கால நெருக்கடியின் போது முடங்கிய திட்டங்கள் கடன் மறுசீரமைப்பினால் மீண்டும் உயிர் பெறும் எனவும் மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுரத்த தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதேயே மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள வேலை திட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் எதிர்க்கட்சியில் உள்ள சில தரப்பினர் வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றன. கடந்த கால நெருக்கடி நிலையின் போது வலுசக்தி துறை தொடர்பான பல திட்டங்கள் முடங்கின. ஆனாலும் தற்பொழுது இருதரப்பு கடன் வழங்கும் நாடுகளுடன் கடன் மறுசீரமைப்புக்கான உடன்பாடுகள் எட்டப்பட்டுள்ளதுடனும் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும் மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக குழு செயல்பாடுகளை அழிப்பதற்காக யுத்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. புதிய கோணத்தில் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படும் என காவல்துறையின் ஊடக பேச்சாளர் நிகால் தத்துவ தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்கு இராணுவத்தினரின் ஆதரவு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பின் பல பகுதிகளில் யுத்திய திட்டம் முதல் கட்டமாக நடைமுறைப்படுத்தப்படுவதுடனும் எதிர்வரும் நாட்களில் நாடு முழுவதிலும் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
உடன் அமலுக்கு வரும் வகையில் சில வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை லங்கா சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. இதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கின் மொத்த கொள்வனவின் போது ஒரு கிலோ ஒன்றிற்கு பதினைந்து ரூபாய் குறைக்கப்பட்டு இருநூற்றி பதினைந்து ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு பருப்பு மொத்த கொள்வனவின் போது ஒரு கிலோ ஒன்று பதினான்கு ரூபாவால் குறைக்கப்பட்டு இருநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வெள்ளை சீனி மொத்த கொள்வனவின் போது ஒரு கிலோ ஒன்று ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டு இருநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாவாக நிலவுகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் தான் என்பதனை ஜனாதிபதி உறுதியாக நம்புவதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு மேற்கொண்ட தீர்மானத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவும் ஆதரிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு குடத்தனையில் நேற்று அதிகாலையிலிருந்து மருதங்கேணி போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி தலைமையில் மருதங்கேணி போலீசார் மற்றும் இராணுவத்தினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்பு பட்டவர்கள் என்றும், குறிப்பாக வாள்வெட்டில் ஈடுபடுதல், மக்களை மிரட்டுதல், சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனை நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் போலீசார் மற்றும் இராணுவத்தினர் நாற்பது பேர் வரையில் ஈடுபட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வரும் மருதங்கேணி போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் உரிய சட்ட நடவடிக்கைகளுக்காக முற்படுத்தப்பட உள்ளன. மேலும் புதுக்குடியிருப்பு போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து நடத்திய யுத்திய சுற்றி வளைப்பில் பல குற்றங்களுடன் தொடர்புபட்ட ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கசிப்பும் கைப்பற்றப்பட்டுள்ளது. நேற்று காலை ஐந்து மணி தொடக்கம் ஆறு மணி வரை நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பின் போது திறந்த பிடியாணை நபர் இருவரையும் போலீசாரினால் ஒரு நாள் பிணையில் விடுவிக்கப்பட்ட மூன்று நபர்களும் நாற்பத்தி மூன்று லிட்டர் கசிப்பு திருகோணமலையைச் சேர்ந்த பல குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருவருமாக ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தலை பிற்போட வேண்டும் என்பது எனது கருத்து என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தேசிய அரசாங்கம் அமைப்பது நாட்டுக்கு நல்லது. ஆனால் tamil கட்சிகளின் தேசிய அரசாங்கத்தில் இணைவது பொருத்தமானது அல்ல. tamil மக்களின் பிரச்சனைகளை பேச்சுவார்த்தை மூலமேயே தீர்க்கக்கூடிய தேசிய அரசாங்கத்தை tamil கட்சிகள் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதை தான் நான் ஒப்புக்கொள்கின்றேன். அத்தோடு இப்போது தேர்தல் நடைபெற்றால் எந்த வேட்பாளரும் ஐம்பது வீத வாக்குகளை பெற முடியாது. பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு நிலையான ஆட்சி அமைய வேண்டும். ஆனால் தற்பொழுது தேர்தல் நடைபெறும் குறுகிய காலத்தில் ஆட்சி மாறினால் பாரிய பிரச்சனை ஏற்படும். இந்த நாட்டில் இன்னும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நாட்டை மீட்க முடியாது. மக்களின் பாதுகாப்பு தொடர்பிலும் நாம் சிந்திக்க வேண்டும். ஆகவே தேர்தலை பிற்போட வேண்டும் என்பது எனது கருத்து என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடம் இறுதிக்குள் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கிய அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு அமிர்தகழி பகுதியில் உள்ள பாடசாலைக்கு பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் வகுப்பறைகளை திறந்து வைத்த பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கிராமங்களையும் மையப்படுத்தி இந்த வருட இறுதிக்குள் அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தாயக செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மறக்காமல் எமது சேனலோடு இணைந்திருங்கள். உங்கள் உறவுகளையும் இணைத்துக் கொள்ளுங்கள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் இணைந்திருங்கள் W W W dot Tamil news dot com என்ற எமது இணையதளத்தோடு. சரி நேர்களே, தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெற இருப்பது பன்னாட்டு செய்திகள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தரப்பினருக்கும் இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகளை மத்தியஸ்தத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ள போர் நிறுத்த முன்மொழிவுகள் அடங்கிய ஆவணங்கள் ஹமாஸ் தரப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் கையளிக்கப்பட்டுள்ளன. குறித்த ஆவணத்தை தங்களது தரப்பினர் ஆய்வு செய்து வருவதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தரப்பினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணிய கைதிகளை விடுவிப்பதற்கான முயற்சியில் எகிப்து, கட்டார் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றன. எனினும் அவர்களது முயற்சிகள் பல சந்தர்ப்பங்களில் தோல்வியடைந்துள்ளன. இஸ்ரேல் தரப்பினரால் கைது செய்யப்பட்டுள்ள பலஸ்தீனர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் காசாவிலிருந்து இஸ்ரேல் இராணுவத்தினர் முழுமையாக வெளியேற வேண்டும் எனவும் ஹமாஸ் வலியுறுத்தி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் இம்முறை எட்டு தமிழர்கள் போட்டியிடுகின்றனர். பிரித்தானியாவில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் கான்சர்வேட்டிவ் கட்சியின் ரிஷி சுனாக் பிரதமராக இருந்து வருகிறார். அவரது பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் நிறைவடைகிறது. எனினும் பிரித்தானியா நாடாளுமன்றத்திற்கு முன்கூட்டிய தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி பிரித்தானியா நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இந்நிலையில் பிரித்தானியா நாடாளுமன்ற தேர்தல் இன்று நடைபெறுகிறது. அறுநூற்றி ஐம்பது உறுப்பினர்களை கொண்ட பிரித்தானியா நாடாளுமன்ற தேர்தலில் இந்த முறை எட்டு தமிழர்கள் போட்டியிடுகின்றனர். இந்த தேர்தலில் தொழிலாளர் கட்சியை வெற்றி பெற்று பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கான்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சி செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் மீண்டும் போட்டியிடும் ஜோ பைடனுக்கு பதிலாக தான் போட்டியிடவில்லை என துணை அதிபர் கமலா ஹாரிஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். வரும் நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜோ பைடன் மற்றும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. நேரடி விவாதத்தின் போது ஜோ பைடன் பின்தங்கியதாக கூறப்பட்டதால் சி என் என் எடுத்த கருத்து கணிப்பில் ஜோ பைடனை விட வம்சாவளி இந்தியரும் துணை அதிபருமான கமலா ஹாரிஸுக்கு அதிக ஆதரவு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தங்களது கட்சியின் வேட்பாளர் ஜோ பைடன் தான் அவருக்கு தான் உறுதியாக இருப்பதாக கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாதத்தை எந்த வடிவிலும் ஏற்க முடியாது என்றும் பயங்கரவாதிகளுக்கு புகலிடம் அளிப்பவர்களை உலக நாடுகள் தனிமைப்படுத்த வேண்டும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். கசகஸ்தானில் சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பிரதமரின் உரையை வாசித்தார். அதில் எல்லையை தாண்டிய பயங்கரவாதத்தை எதிர்கொள்ளவும் பயங்கரவாதத்திற்கு நிதி அளிப்பது, பிரச்சாரம் செய்வதை தடுக்கவும் உரிய நடவடிக்கை அவசியம் எனவும் பிரதமர் கூறியுள்ளார். பருவநிலை மாற்றத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்திய பிரதமர் மாற்று எரிபொருளுக்கு மாறுதல், மின் வாகன பயன்பாடு உள்ளிட்ட நடவடிக்கைகளை இந்தியா முன்னெடுத்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சேலம் கொண்டலாம்பட்டி அதிமுக பகுதி செயலாளர் சண்முகம் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக திமுக கவுன்சிலரின் கணவர் உட்பட ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். முன்னதாக தாதகாப்பட்டியில் புதனன்று சண்முகத்தை வெட்டி கொன்ற குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை வாங்க மாட்டோம் என கூறி உறவினர்கள் சேலம் அரசு மருத்துவமனையில் திரண்டதால் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. இதனிடையே எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரு விளக்குகளை துண்டித்தும் சிசிடிவி கேமராக்களை உடைத்தும் திட்டமிட்டு கொலை சம்பவம் அரங்கேற்றப்பட்டுள்ளதாகவும் அதில் தொடர்புடையவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு தமிழருவியோடு நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் உறவுகளையும் இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.